பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் நீதி வெளிச்சமாகிறது. கர்த்தர் உனக்கு நீதி செய்யக்கூடிய வெளிச்சத்தின் நாட்கள் வருகிறது என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஆறு, உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். இன்றைக்கு ஆவியானவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களுடைய நீதியை பயங்கரமான வெளிச்சம், சாதாரண வெளிச்சம் கிடையாது, பயங்கரமான வெளிச்சமா மாத்தி வெளியே கொண்டு வர போறாராம். இன்னைக்கு நிறைய நேரங்களில் நீங்க நீதி செஞ்சிருப்பீங்க, ஆனா உங்க மேல் வருகிற குற்றம் என்ன தெரியுமா? நீங்க மோசமானவங்க, நீங்க நன்மை செய்ய தெரியாதவங்க, நீங்க அபகரிக்கிறவர்கள், நீங்கள் குற்றவாளிகள், நீங்க வந்து பொல்லாதவர்கள், நீங்கள் உதவி செய்ய மறுத்தவர்கள், ஒருவேளை உங்களுடைய கேரக்டர் மோசம் அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யாத சில காரியங்களை இன்றைக்கு பிசாசு நீதியை வெளிச்சத்திற்கு கொண்டு வர முடியாமல் இருள உங்களை முடக்கி போட்டு வச்சிருக்கான். நீங்க ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றார், உங்க மேல இருக்கிற சில கேசஸ் வெளிச்சத்துக்கு வருது சகோதரியே. உங்க கணவர் மேல இருக்கிற சில மோசமான காரியங்கள் வெளிச்சத்துக்கு வருகிறது. உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற சத்துருடைய கூட்டம் வெளியே அது வெளிச்சமாய் வருகிறது, காட்டி கொடுக்கப்படுகிறது. நீங்கள் தப்பிப்பீர்கள். நீதி வெளிச்சமாய் மாறி கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதிக்கும் என்று சொல்லி ஆவியானவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்.